නීති විරෝධී පන්සල අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සල ජාතිවාදී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, ජාතිවාදී පොලිස්, පක්ෂවාදී පොලිස්.
අපිට එපා. අපිට එපා. අපිට එපා. අපිට එපා.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டத்துடைய பெறுபேறு என்ன என்று கேட்பவர்களுக்கு தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நல்ல பதிலை வழங்கியிருக்கின்றார். இன்னொன்றும் மேலதிகமாக சொல்வதாக இருந்தால், கடந்த சில ஆண்டுகளிலே இங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கொண்டாட்டங்களுக்கு மானாட்டம், மயிலாட்டம், கொண்டாட்டம் என்றெல்லாம் அந்த ஊர்வலங்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லை. அவர்களே இன்றைக்கு சோர்வடைந்திருக்கிறார்கள். இன்னொன்று, இதை போல பல சட்டவிரோதமான விகாரைகள் குருந்தூர் மலையாக இருக்கட்டும், வெடுக்குநாறு மலையாக இருக்கட்டும், எத்தனையோ இடங்களில் நடக்கின்ற முயற்சிகள், இதே போல நிலாவளியிலே இருக்கக்கூடிய குச்சவெளி பிரதேசத்திலே முப்பத்தி ரெண்டு விகாரைகளைப் போல தமிழ தேசிய பரப்பு எங்கிருந்தாலும் இந்த எதிரொலி ஒழிக்கக்கூடிய இதிலே தையிட்டி போராட்டம் இன்றைக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ஆகவே இதை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதன் ஊடாகத்தான் எங்களுடைய தாயை காப்பாற்றுவதற்கு சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பிலிருந்து எங்களுடைய தேசத்தை விடுவிப்பதற்கான முயற்சிகள் இருக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்திலே அந்த காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், கட்சிகளுடைய தலைவர்கள் கலந்து, பிரதிநிதிகள் கலந்து கொள்வதெல்லாம் வெறுமனே ஒரு செய்திக்காக அல்ல. இது ஒரு செய்தி, ஒரு தெளிவான செய்தியை சிங்கள பௌத்த தேசிய அரசுக்கு கூறியிருக்கின்றது. எங் எங்களுடைய தாயத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்பதுதான். ஆகவே இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
பருத்தித்துறை நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை, இது சாவச்சேரி நகர சபை, இந்த மூன்று சபையிலையும் வந்து நாங்கள் அதிக கூடுதலான வாக்குகளை பெற்ற அமைப்பாக இருக்கின்றோம். அதே போன்று ஊர்காவற்றுறை பிரதேச சபையிலே தமிழ் தேசிய கட்சிகள் மட்டத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கு கூடுதலான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த நாலு சபைகள், அதாவது பருத்தித்துறை நகர சபை, சாவச்சேரி நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை மற்றும் ஊர்காவற்றுறை பிரதேச சபை, இந்த நாலு சபையிலையும் நாங்கள் தவிசாளர் பதவிக்காக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை களத்தில் இறக்குவோம். ஏனைய சபைகள் தொடர்பாக நாங்கள் மற்ற கட்சிகளோடு இதுவரைக்கும் எந்த விதமான புரிந்துணர்வும் ஏற்படாத இடத்திலே நாங்கள் அந்த சபைகளிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சிக்கு, தமிழ் தேசிய கட்சிக்கு, தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு வாக்கை பெற்ற கட்சிக்கு எங்களுடைய ஆதரவை தேவைப்படுகின்ற பொழுது வழங்குவதாகும். அப்படி தேவை இல்லாத இடத்துல நாங்கள் நிச்சயமாக வந்து போட்டி போட இல்லை, அவர்களுக்கு எதிராக நாங்கள் போட்டி போட மாட்டோம் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எங்களுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு வருமாக இருந்தால் ஒருதலைபட்சமாக பேச்சுவார்த்தையை முடித்த தமிழரசு கட்சிக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். இறுதியில் வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களிச்சிருக்கிறார். சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணை வழங்கோணும் அடிப்படையில் தான் வாக்களித்திருக்கிறோம். அதில் சில வழியில இந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட ஒட்டுமொத்தமான அந்த தேர்தலுடைய முடிவும் ஆணையும் தெளிவாக தமிழ் தேசியத்துக்காகவே தமிழ் தேசியத்துக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணைக்கு பிறகு அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் வெறுமனே கதிரைக்காக சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை பொறுத்தவரை பொருத்தமில்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு விசாக் பௌர்ணமி அன்று நாங்கள் ஒவ்வொரு முறையும் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பதாக அதை எதிர்த்து போராடுவது வழக்கம். அந்த வகையிலே இன்றைக்கும் தையட்டியிலே அந்த போராட்டங்களை நாங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு சேர்ந்து பொதுமக்களோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய பேரவையிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்ற பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் ஒரு உரிமையாளர் திரு சாதுஜன் அவர்கள் இந்த வட்டாரத்தில் வந்து எங்களுடைய வேட்பாளராக வந்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார். அது இந்த போராட்டத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு மைல்ஸ்டோன், மைல்கல். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கட்டுமான வேலைகள் பிரதேச சபையிலே அனுமதி பெற்றுத்தான் கட்டக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு கட்டுமான வேலைக்கும் பிரதேச சபை அனுமதி கொடுக்காவிட்டால் அது ஒரு சட்டவிரோத கட்டடமாகத்தான் அமையும். அந்த வகையிலே இந்த தையிட்டி விஹாரை இதுவரைக்கும் சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு அனுமதி இல்லாமல் தான் கட்டப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த தையிட்டி தையட்டிக்குரிய வட்டாரம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஒரு பிரதிநிதி வண்டிருக்கின்ற இதாக இருக்க சார்ஜன் வண்டிருக்கிற இடத்துல இந்த சட்டவிரோத விஹாரை சட்டவிரோதமாகவே தொடர்ந்தும் இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் வந்து இதுக்கு முதல் நாவற்குழியில வந்து இருந்த அந்த தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவை பிடிச்சு அந்த சட்டவிரோத விகாரை வந்து சட்டபூர்வமாக்கின செயல்பாடுகள் மாதிரி இங்கே நடைபெறாமல் இருக்கிறதுக்கு வந்து திரு சாஜுரன் அவர்கள் உறுதிப்படுத்துவார். என்றால் அந்த சபையில வந்து இந்த வட்டாரத்துடைய பிரதிநிதியை தாண்டி அந்த சபை இந்த வட்டாரத்துக்குரிய ஒரு விஷயம் சம்பந்தமாக முடிவெடுக்கிறதுக்கு எந்த ஒரு விதமான அர்ஹதையும் கிடையாது. ஆகவே இந்த போராட்டத்துக்கு, நீதிக்கான இந்த போராட்டத்துக்கு இது ஒரு முக்கியமான ஒரு வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த விசாக்காண்டு இங்கே தொடர்ந்தும் போராடுகின்றோம். இனிவரும் காலங்களில் நம்முடைய மக்கள் இந்த போராட்டத்தை இதுக்கு விட பல மடங்கு பலப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
ரைட்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தையிட்டியை சேர்ந்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பொது பழைய போராட்டங்களில் ஈடுபட்டது. ஆனால் அந்த கட்சி சார்ந்து இப்போ அந்த வட்டார நாளில் என்ன வேட்பாளர் நிப்பாட்டி மக்களானோட முந்நூற்றி எண்பத்தி நாலு சீட் ஆசனங்களை பெற்று முந்நூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு பெற்று எனக்கு ஒரு ஆசனம் கிடை கிடைச்சிருக்கு. பிரதேச சபைக்கு நான் கண்டிப்பாக செல்வேன் என்று எதிர்பார்க்குறேன். அடுத்தது பிரதேச சபைக்கு நான் என்ன இந்த வேட்பாளராக நிப்பாட்டினதுக்கு எனக்கு நிப்பா நிற்கணுன்றது எனக்கு உந்து சந்தி அமைஞ்சது. கடந்த காலம் அரசாங்கங்களோட நடைபெற்ற மீட்டிங்குகளில் அவங்க சொன்ன விடயங்க அதில் குறிப்பாக வந்து கடந்த கால பிரதேச சபையில் கைப்பற்றி வச்சிருந்த தமிழ் அரசு கட்சி அவை அவை எடுத்த நடவடிக்கைகள், அதை அதன் மூலமாக அவைக்கு கிடைக்கப்பட்ட லெட்டர் கடிதங்கள் கூட மறைக்கப்பட்டு இந்த போராட்டங்களுக்கு வலு சேர்க்க இல்லாமல் வெளிப்படுத்த இல்லா வெளிப்படுத்தாமல் வச்சிருந்தது வந்து கடைசி போராட்டங்கள் மிக பெருமளவான அந்த போராட்ட நேரங்களில் அது வழியே எங்களுக்கு எங்கள் கையை கிடைக்கப்பட்டது. அந்த லெட்டரை நாங்கள் எங்களுடைய பௌத்த சாசன அமைச்சரோட சந்திக்கும் பொழுது அந்த லெட்டரை காட்டி நாங்கள் இப்படி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு இப்படி லெட்டரெல்லாம் வந்திருக்குது, அதை மீறி தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கான்னு சொல்லி. அதுக்கு அந்த பௌத்த சாசன அமைச்சர் எங்களுக்கு அதில் உறுதியாக சொல்லியிருந்தார், இந்த கடிதங்கள் வந்து கிடைக்கப்பட்டது, அது அந்த கடிதங்கள் உங்களோட கையை கிடைக்கப்பட்டது, எங்களுக்கு நீங்கள் தந்திருக்கீங்க. அந்த அந்த இடத்துல அந்த எந்த இடத்துல நிப்பாட்டப்பட்டதோ அந்த இடத்துல இருந்து நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த அதில் ஒரு உந்து சத்தியாக தான் நான் இதில் நிற்கணும், எலெக்ஷனில் நிற்கணும், இதில் வெல்லோணும். இந்த சட்ட ரீதியாக பிரேசவேன்ற இருக்கிற எங்கள் பிரேசவையில் இருக்கிற உரிமையை உரிமை கூடாக இதுக்குரிய நடவடிக்கை இதுக்குரிய தீர்வு எடுக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையில வேட்பாளர் நின்றான். அதுக்கு ஊர் மக்களும் எனக்கு பூரண ஆதரவு தந்திருந்தார்கள். தொடர்ச்சியாக இடம்பெற பிரதேச அமர்வுகளில் இதுக்குரிய தடை உத்தரவோ எதுவும் எடுத்து அதுக்கு சட்ட ரீதியாக போவோம்.
நீதி விரோதி பந்தலைய අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම சட்ட சட்டவிரோத திස්ස විகாරයයි சட்டவிரோத திස්ස විகாරයයි சட்டவிரோத திස්ස විகாරයයි சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு இந்த மண்
බහායිවත් කරන අපිට දියෝ අපිට දියෝ අපිට දියෝ උඩනේ ඉරිච්ච උඩනේ ඉරිච්ච උඩනේ ඉරිච්ච எங்களை சொந்த மண், எங்களை சொந்த மண், எங்களை சொந்த மண், எங்களை சொந்த மண்.
இந்த மண் இந்த மண் இந்த மண் கையிட்டு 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 குருந்தூர் மலை வெடுக்குநாறி மலை கன்னியா கன்னியா கோணேச்சரம் கோணேச்சரம் மயிலந்தமடு மாதவனை மயிலந்தமடு மாதவனை மயிலந்தமடு மாதவனை உருத்திரபுரீச்சரம் உருத்திரபுரீச்சரம் வடக்கும் கிழக்கும்
தமிழர் சொத்து, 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 தமிழர் தாய் எங்களை சொந்த மண், எங்களை சொந்த மண்.
இந்த மண்.